Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து மே ரெண்டு வெள்ளிக்கிழமைங்க, வளர்பிறை பஞ்சமி திதியோடு வந்திருக்கு. இன்றைக்கி நாள் எனக்கு எப்படி போச்சு, நான் எப்படி மகாலட்சுமி தாயார் பூஜையும் வராகி அன்னை வழிபாடும் செஞ்சுக்கிட்டேன், ஒரு ஸ்பெஷலாக ஒரு தீபமும் ஏற்றிருக்கிறேன். அது என்ன தீபம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பல பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோவில் உங்களுக்கு இருக்குங்க. இன்றைக்கி வந்து நாள் ஸ்டார்ட் ஆனது அப்படின்னு பார்த்தா, இத்தனை நாள் வந்து கரெக்டாக நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். ஆனால் இன்றைக்கி வந்து நாலரை மணிக்கு தாங்க எந்திரிச்சேன். தூங்கும் போதே நினச்சிட்டு தான் தூங்கினேன். ஒரு மூன்றரை மணியை போல் எந்திரிக்கணும் அப்படின்னு சொல்லி எந்திரிக்க முடியல. நாலரை மணிக்கு எந்திரிச்சிட்டு ஒரு நாலே முக்காவுக்கு இந்த தீபம் ஏற்றிட்டு கரெக்டாக அஞ்சே கால் வரைக்குமே மெடிடேட் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சரை மணியை போல் தீபத்தை குளிர வச்சுட்டு அதுக்கப்புறம் வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஆறு டு ஏழு சுக்கிர ஓரையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் காலையில் சுக்கிர ஓரையில் வழிபாடு செஞ்சுப்பேங்க. அதே போல் தான் இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில் சுக்கிர ஓரை வழிபாடு ப்ளஸ் வந்து இன்றைக்கி பஞ்சமி திதியும் இருக்குங்க. இந்த பஞ்சமி திதி அப்படின்றது நேற்றே ஸ்டார்ட் ஆகிடுச்சுங்க. அதாவது வியாழக்கிழமை மாலை நாலு ஐம்பது மணிக்கு ஆரம்பிச்சது. இன்றைக்கி வந்து மே ரெண்டாம் தேதி மாலை மூணு பதினாறு மணி வரைக்குமே பஞ்சமி திதி இருக்குங்க. குறிப்பாக இது வந்து வளர்பிறை பஞ்சமி திதி. இந்த ஃபோட்டோ தஞ்சை வாராகி, தஞ்சை பெரிய கோவிலேருந்து வாங்கிட்டு வந்த வராகி அம்மன் ஃபோட்டோங்க. தங்கச்சி அவங்க குடும்பத்தோடு போயிருந்தாங்க, அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்தது. இன்றைக்கி வளர்பிறை பஞ்சமி திதியில் அந்த ஃபோட்டோ வச்சு வழிபாடு செய்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இந்த செம்பருத்தி பூவும் நம்ம செடியில் பூத்தது தான். டெய்லி ஒரு ரெண்டு பூ மூணு பூ பூக்குதுங்க. அழகாக என்ன தான் தாமரை பூ வச்சாலுமே அந்த செம்பருத்தி பூ வச்சோன்னே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். அதுவும் குறிப்பாக நம்ம வளர்த்த செடியிலேருந்து ஒரு பூ பூக்குதுன்னா அதுக்கு வந்து இது அதிகங்க, மதிப்பு அதிகங்க. அந்த வகையில் செம்பருத்தி பூ வச்சுருக்கேன் நம்ம மகாலட்சுமி தாயாருக்கு. இன்றைக்கி வந்து ஒரு மூணு தாமரை பூ கிடச்சிதுங்க. அழகாக ஃபோட்டோ கொண்டு வராகி அம்மனுக்கு ஒன்று, மகாலட்சுமி தாயாருக்கு ஒன்று அப்படின்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே பாருங்கள், மகாலட்சுமி தாயாரும் பெருமாளும் தம்பதி சமேதராக அவங்களுக்கு பிடித்த பொருட்களை வச்சு அதுக்கு மேலே அவங்கள உட்கார வச்சுருக்கிறேன். அதே போல் ஒரு தாமரைப்பூ அழகாக இதழ்களை விரித்து அது வந்து அவங்களுக்கு வச்சுக்கிறேங்க. ரொம்ப பெருசாக இருந்ததா காம்பு, அதனால் என்ன பண்ணேன், கொஞ்சம் காம்பை உடச்சிட்டு திட்டமாக வச்சுட்டேங்க. நம்மக்கிட்ட சிலை வந்து ரொம்ப குட்டி சிலைங்களா, எந்த பூ வச்சாலுமே சிலையே மறைஞ்சு போயிடுது. நம்ம பூ வைக்கிறோம் அப்படின்னா அந்த கண்கள் வந்து மறையக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம வச்சுக்கணுங்க. இப்போ வச்சுட்டேன். இவங்களுக்கு வந்து அபிஷேகம்லாம் வந்து நம்ம அக்ஷய திருதி அன்னைக்கு காலையிலே பண்ணிட்டோம் அப்படின்றதுனால இவங்களை அப்படியே எடுத்து வச்சுக்கிறேன். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இந்த உப்பு பரிகாரம் இருபத்தி ஏழு வெள்ளிக்கிழமை செய்கிறதுங்க. பதினோரு வாரம் முடிஞ்சிருக்கு. அதே போல் இந்த பணவசிய சொம்பு இதை நானே செஞ்சு வச்சுக்கிட்டதுங்க. இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒவ்வொரு பஞ்சமி திதி அன்றைக்கும் தாங்க வராகி அம்மனுக்கு அபிஷேகம் பண்ணுவேன். மற்ற நாளில் எப்பவும் போல் எல்லா நைவேத்தியம் எல்லா தெய்வங்களையும் எப்படி வழிபாடு செய்யணும் அதே போல் வழிபாடு செஞ்சுப்பேன். பஞ்சமி பஞ்சமி அன்னைக்கு மட்டும் அபிஷேகம் பண்ணிப்பேன். அதோட விசேஷமான நாட்கள் பௌர்ணமி நாட்களை அபிஷேகம் பண்ணிப்பாங்க.
கண்டிப்பாக வீட்டில் இருக்கிற சிலைகளுக்கு மாதத்துக்கு ஒரு தரமாவது அபிஷேகம் பண்ணணும். அபிஷேகம் அப்படின்னா நிறைய பொருட்களை வச்சு அபிஷேகம் பண்ணணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. சுத்தமான தண்ணியை வச்சு அதை வந்து கங்கை நீராக நம்ம சங்கல்பம் பண்ணிட்டு அபிஷேகம் பண்ணால் கூட போதுங்க. பெருமாள் வழிபாடு, மகாலட்சுமி தாயார் வழிபாடு அப்படின்னாலே ஒரே ஒரு துளசி இலையாவது வைக்கிறது ரொம்ப விசேஷம். நான் துளசி இலைகளை வச்சுட்டேங்க. இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். வச்சுட்டு இப்போ வந்து வராகி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வராகி அம்மனுக்கு உகந்த திதியாக பஞ்சமி திதி அப்படின்றது வருங்க. அதுவும் வளர்பிறை பஞ்சமி திதி, தேய்பிறை பஞ்சமி திதி அப்படின்னு ரெண்டு விதங்களில் வருங்க. நம்மளுடைய வாழ்க்கை வளமாவதற்கு வளர்பிறை பஞ்சமி திதி அன்னைக்கு வராகி அன்னையை வழிபாடு செய்யணும் அப்படின்னும், நம்மளுடைய கஷ்டங்கள் தேய்ந்து போவதற்கு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு வழிபாடு செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த மே மாதம் இரண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வளர்பிறை பஞ்சமி திதி வந்திருக்குங்க. இதை வந்து சுக்கரவார பஞ்சமி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாளில் நாம் செய்யக்கூடிய இந்த ஒரு தீப வழிபாடு வராகி அம்மனோட அருளையும் குலதெய்வத்தோட அருளையும் அதே சமயம் மகாலட்சுமி தாயாரோட அருளையும் நமக்கு பெற்றுத்தருங்க. இந்த வளர்பிறை பஞ்சமி திதி அப்படின்றது மே ஒன்றாம் தேதி நாலு ஐம்பது மணிக்கே ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதாவது வியாழக்கிழமையே ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. ஒருவேளை வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்க நேற்று கூட பண்ணிகிட்ருக்கலாம். பொதுவாக வராகி அன்னை வழிபாடு மாலை நேரத்தில் செய்கிறது ரொம்ப நல்லது. ஒருவேளை நேற்று செய்ய முடியாதவங்க இன்றைக்கி வந்து மூணு பதினாறு மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தில் வழிபாடு செஞ்சுக்கலாம். வராகி அன்னை வழிபாடு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வராகி அன்னையோட சிலை இருக்கணும், ஃபோட்டோ இருக்கணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாதுங்க. வராகி அன்னைக்குன்னு தனியாக ஒரு தீபம் ஏற்றி அந்த தீப ஒளியில் வராகி அன்னையை ஆவாகனம் செய்து வழிபாடு செஞ்சால் கூட போதுங்க. நிறைய பேர் சொல்கிறாங்க வராகி அன்னை ஃபோட்டோ வீட்டில் இருக்கக்கூடாது, சிலை வீட்டில் இருக்கக்கூடாது, ஏன்னா அவங்க வந்து உக்கிரமான தெய்வம், வீட்டில் வச்சு வழிபாடு செஞ்சால் வீட்டில் பிரச்சனை வரும், சண்டை வரும், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளே வந்து சண்டை வரும் இப்படிலாம் சொல்கிறாங்க. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. எந்த தெய்வமே நம்மளை வந்து தண்டிக்காது. அது உண்மையான விஷயங்க. நம்ம என்னவா நினச்சி வழிபாடு செய்கிறோமோ அதுவாக தான் நமக்கு காட்சி தருவாங்க. நான் வந்து இவங்களை வாங்கிட்டு வந்த நாள்லேருந்து சொல்கிற ஒரே விஷயம் என்னென்னா, நான் வந்து இவங்கள வந்து மகாலட்சுமி தாயாராக நினச்சி தான் வழிபாடு செஞ்சுக்கிறேன். இவங்களை வந்து உக்கிரமான தெய்வமாக நினச்சி நான் வழிபாடு செய்யலைங்க. பொதுவாக வராகி அன்னை வழிபாடு செய்யணும் அப்படின்றது வீட்டில் செய்கிறோம் அப்படின்னா ஒன்பது மணிக்குள்ளே, கூடுமான வரையும் பத்து மணிக்குள்ளே முடிச்சிடணுங்க. பத்து மணிக்கு மேலே வீட்டில் வந்து வராகி வழிபாடு நாம் செய்யக்கூடாது. அவங்களுக்கு வந்து உக்கிரமான தெய்வம், ப நைட்டில் வந்து அவங்களுக்கு பவர் அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா அவங்களுடைய அந்த சக்தியை வந்து நம்மளால் தாங்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது வரைக்கும் நான் பத்து மணிக்கு மேலே வராகி அன்னை வீட்டில் வழிபாடு செஞ்சது கிடையாது. நான் குறிப்பாக எட்டு ஒன்பது மணிக்குள்ளே என்னுடைய வழிபாடை நான் முடிச்சுப்பேங்க.
ஒவ்வொரு அபிஷேகத்துலேயும் ஒவ்வொரு விதமாக நமக்கு காட்சி தருவாங்க. பால் அபிஷேகத்தில் ஒரு மாதிரி இருப்பாங்க, மஞ்சள் அபிஷேகத்தில் ஒரு மாதிரி இருப்பாங்க, குங்கும அபிஷேகத்தில் ஒரு மாதிரி இருப்பாங்க. ஒவ்வொரு அபிஷேகத்தையும் ரசித்து ரசித்து நான் செய்வேங்க. நிறைய வீடியோவில் சொல்கிற மாதிரி தான் எனக்கு அது வந்து ரொம்ப பிடிக்கும். இவங்கன்னு மட்டும் கிடையாதுங்க, எந்த தெய்வத்துக்கு அபிஷேகம் பண்ணுறதா இருந்தாலும் ஒவ்வொரு அபிஷேகத்தையும் அவ்வளோ ரசித்து நான் பார்ப்பேங்க. எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அழகாக அவங்கள தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதை நம்ம கையில் வச்சுட்டு பார்க்கும்போது மனசுக்கு ஒரு நிறைவு இருக்கும் பாருங்கள். அந்த நிறைவு வேறு எதுலேயுமே எனக்கு கிடைக்காதுங்க. இது எனக்கு மட்டும்தானா இல்லை பூஜை செய்கிற உங்களுக்கும் அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஃபீல் இருக்குமா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து நேற்று வழிபாடு செஞ்சுக்கல. நேற்று எளிமையாக குபேரர் வழிபாடு செஞ்சுட்டேன். அதோடு நேற்று வந்து வளர்பிறை சதுர்த்தியும் இருந்ததுங்க. இன்றைக்கி காலையில், அதாவது வெள்ளிக்கிழமை காலையில் தான் சுக்கிர ஓரையில் மகாலட்சுமி தாயார் வழிபாடு ப்ளஸ் வந்து வராகியம்மன் வழிபாடு சேர்த்தே செஞ்சுக்கிறேங்க. இப்போ அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதை வந்து அழகாக ஒரு டவலை ரொம்ப அழுத்தியெல்லாம் துடைக்கக்கூடாதுங்க. அதை விட ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க, நம்ம சாமியை துடைக்கிறதுக்குன்னு தனியாக ஒரு காட்டன் துணி வச்சுட்டு அழகாக ஒத்தி ஒத்தி எடுக்கணும். இப்போ குழந்தையெல்லாம் குளிப்பாட்டி கூட்டின்னு வந்தோம் அப்படின்னா எப்படி துடைப்போம், அந்த மாதிரி அழகாக ஒத்தி ஒத்தி எடுத்துட்டு அவங்களுக்கு நல்லா வாசனை பொருட்கள் என்ன இருக்கோ அதை போட்டுக்கலாங்க. நான் எப்போவுமே இந்த ஜவ்வாது அத்தர் தான் யூஸ் பண்ணுவேன். இது மூணாவது பாட்டில் நான் யூஸ் பண்ணுறதுங்க. ஒவ்வொரு தெய்வத்துக்கும் அபிஷேகம் பண்ணி முடித்தோடனே இந்த ஜவ்வாது அத்தர் போட்டு அழகாக மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு அவங்களுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டு, இது புது ட்ரெஸ்ஸுங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை வரீங்களா, புது ட்ரெஸ்ஸே இருந்தது. பழைய ட்ரெஸ்ஸெல்லாம் கொஞ்சம் துவைச்சி போட்டுக்கிறேன். இன்றைக்கி புது ட்ரெஸ் போடலான்னு போட்டுட்டு அழகாக அவங்கள வந்து தட்டில் உட்கார வச்சுருக்குறேங்க. இவங்களுக்கும் ஒரு தாமரை பூ வச்சுட்டு செம்பருத்தி பூ ரெண்டு பூ பூத்தது இல்லைங்களா, ஒரு பூ வந்து ஃபோட்டோக்கு வச்சுட்டு ஒரு பூ வந்து அம்மனுடைய பாதத்தில் வச்சிடலாங்க. எல்லாமே வந்து பூ பெருசாக இருக்குங்களா, இது வராகி அம்மன் சிலை கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும் எனக்கு. அதனால் அப்படியே அவங்கள நிற்க வச்சுட்டு ஒரு செம்பருத்தி பூவும் வச்சுட்டேங்க. எப்படி இருக்காங்க பாருங்கள். எங்கள் வீட்டு மகாலட்சுமிகள் இவங்க. அவங்களும் மகாலட்சுமி தான், இவங்களும் மகாலட்சுமி தான். பார்க்கறதுக்கே எவ்வளோ ரம்மியமாக இருக்குது இல்லை. இப்போ வந்து ஒரு ஸ்பெஷல் தீபம் ஏற்ற போகிறேன்னு சொன்னேன் இல்லைங்களா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரை, அதனால் வந்து மொச்சப்பயிறு தீபம் ஏற்றிக்கலாங்க. இந்த மொச்சப்பயிறு அப்படின்றது வந்து சுக்கிர பகவானுக்கும் ரொம்ப பிடித்தமான ஒரு தானியம். அதே போல் வராகி அன்னைக்கும் இந்த தானியம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. அதனால் ஒரு சின்ன பிளேட் எடுத்துகிட்டு அதில் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு வெள்ளை மொச்சை போட்டுட்டு அதுக்கு மேலே ஒரு அஞ்சு செம்பருத்தி இலை வச்சுருக்குறேங்க. செம்பருத்தி இலை செல்வத்தை தரக்கூடிய ஒரு இலை அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக வராகி அன்னை வழிபாடு செய்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒத்தை செம்பருத்தி பூ ரொம்ப விசேஷங்க. அதே போல் வராகி அன்னை தீபம் ஏற்றணும் அப்படின்னாலும் நம்ம இந்த செம்பருத்தி இலை மேலே ஏற்றும் போது அதுக்கு ஒரு நல்ல ஒரு பவர் கிடைக்குங்க. அதுவும் குறிப்பாக இன்றைக்கி வெள்ளிக்கிழமையில வந்திருக்கிற இந்த சுக்கிரவார பஞ்சமி அன்னைக்கு இந்த இலை மேலே தீபம் ஏற்றுறது நல்ல பலனை கொடுக்கும். இந்த இலை இல்லைன்னா நம்ம வெற்றிலையில் கூட தீபம் ஏற்றிக்கலாங்க. ஒரு அஞ்சு செம்பருத்தி இலை வச்சுட்டு அதுக்கு மேலே மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் ஒரு அகல் விளக்கு வச்சுக்கிறேங்க. ஐந்து முக விளக்கு நான் எப்போவுமே ஏற்றிக்கிறது. ஒருவேளை ஐந்து முக விளக்கு இல்லை அப்படின்னா அஞ்சு அகல் விளக்குகள் தனித்தனியாக வச்சு கூட ஏற்றிக்கலாங்க. பொதுவாக வந்து வராகி அன்னைக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நெய் தீபம் கூட ஏற்றலாங்க. இன்றைக்கி நல்லெண்ணெய் தீபம் தான் ஏற்ற போகிறேன். அழகாக அதுக்கும் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நடுவில் அதை வச்சுட்டேங்க. இப்போ தாமரை பூவோட இதழ்கள் இருந்தது, அந்த இதழ்களை வந்து சுற்றி வச்சுக்கிறேன். இதழ்கள் தான் வைக்கணும்னு கிடையாது. பொதுவாக வராகி அன்னைக்கு வந்து செவ்வரளி பூக்கள் ரொம்ப பிடிக்கும், அது இருந்தாலும் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மக்கிட்ட என்ன பூக்கள் இருக்குதோ அதை வச்சுக்கலாங்க. நடுவில் வந்து ஒரு அஞ்சு ரூபாய் நாணயம் வச்சேன், அதை வீடியோ எடுக்க மறந்துட்டேங்க. பொதுவாகவே வந்து வளர்பிறை பஞ்சமி அன்னைக்கும் சரி தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கும் ஒரு ஐந்து ரூபாய் நாணயம் அந்த பூஜையில் வச்சுட்டு அந்த காசை நம்ம செலவு பண்ணாமல் எடுத்து நம்ம பண பாக்ஸில் வச்சுட்டு வந்தோம் அப்படின்னா வளர்பிறையில் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கை வளர்ச்சியாகும். தேய்பிறையில் அந்த அஞ்சு ரூபாய் எடுத்து தனியாக எடுத்து வச்சுட்டு வந்துட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம கஷ்டங்கள்லாம் தேஞ்சு போகுங்க. இப்போ இந்த தீபம் ஏற்றுறதுக்கு சிவப்பு கலர் திரி, அதில் வந்து கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய் அதை நல்லா விரித்து போட்டிருக்கிறேங்க. அந்த இதழெல்லாம் எடுத்து போட்டுருக்கிறேன். அதே போல் ரெண்டு கிராம்பு வந்து கொஞ்சம் லைட்டாக க்ரஷ் பண்ணி போட்டிருக்கிறேங்க. நல்ல ஒரு வாசம் வருங்க. இந்த தீபம் எரிய எரிய அந்த எண்ணெய் சூடாக சூடாக அந்த பச்சை கற்பூரத்தோட வாசமும் அந்த ஏலக்காவோட வாசமும் அந்த கிராம்போட வாசமும் நம்மளை எங்கேயோ கொண்டுட்டு போகுங்க. உண்மையிலே வந்து அந்த தீபம் ஏற்றி அங்கே உட்காரும்போது நல்ல ஒரு தெய்வீகத்தன்மையை உணரலாங்க. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த வாசத்துக்கெல்லாம் நான் வந்து அடிமையாயிட்டேன் அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் எனக்கு நெய்வேத்தியம் என்னென்ன வச்சுருக்கிறேன் அப்படின்னா அவங்களுக்கு பிடித்தமான பொருட்கள் தான் வச்சுருக்கிறேன். பால், பானகம், அதோட கூழுங்க. இன்றைக்கி கூழ் செஞ்சுருந்தேன். அம்மனுக்குன்னு தனியாக கொஞ்சம் கூழ் கரைச்சிட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் தயிர் வச்சுருக்கிறேங்க. கெட்டி தயிர் வச்சுருக்கிறேன். பழங்கள் வச்சுருக்கிறேன், மாம்பழமும் அதே போல் வந்து கருப்பு திராட்சை அவங்களுக்கு ரொம்ப பிடித்தமான பொருள் அதெல்லாம் வச்சுருக்கிறேன். இப்போ அலங்காரம் பண்ணுறதுக்கு முன்னாடி அந்த வளையல் போட மறந்துட்டேங்க. சிட்டி காஜுலு அப்படின்னு சொல்லுவாங்க, நூற்றி எட்டு வளையல் இருக்கும். இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பச்சை கலர் வளையலுங்க. பொதுவாக ரெண்டு கலர் வளையல் வாங்கி வச்சுருக்கிறேன். சிவப்பு கலர் ஒன்று, பச்சை கலர் ஒன்று. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால பச்சை கலர் அந்த சிட்டி காஜுல உங்களுக்கு போட்டுட்டு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல விநாயகரையும் இந்த பூஜை நல்லபடியாக நடக்க உங்களுடைய அருளாசி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி விநாயகரையும் குலதெய்வத்தையும் மகாலட்சுமி தாயாரையும் வராகி அன்னையும் நினச்சிக்கிட்டு இந்த தீபத்தை வந்து நான் ஏற்றுறேங்க. இந்த தீபம் ஏற்றும் போது வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்லலாம். வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள் ஓரளவுக்கு எனக்கு தெரியுங்க. அதெல்லாம் சொல்லிக்கிட்டு இந்த தீபம் ஏற்றுறேன். இன்னைக்கு குறிப்பாக வஜ்ரகோஷம் சொல்கிறது ரொம்ப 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 நல்ல பலனை தருங்க. வஜ்ரகோஷம் ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படின்ற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கலாம். வராகி அன்னைக்குரிய மந்திரம் ப்ளஸ் வந்து மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரம், சுக்கிர பகவானுக்குரிய மந்திரமும் சொல்லி வழிபாடு செஞ்சுக்கலாங்க. இப்போ தீபம் ஏ எரிய ஆரம்பிச்சிருக்கு. பொதுவாக வந்து இந்த உப்பு பரிகாரம் செய்கிறாங்க பார்த்தீங்களா, அதுக்கு வந்து ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ஒரு அஞ்சு ரூபா நாணயம் நம்ம நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு சங்கல்பம் பண்ணிட்டு ஒரு வேண்டுதல் வச்சு தான் இதை நான் செஞ்சிட்டு வரேன். அந்த வேண்டுதல் எனக்கு நடந்துடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க.
ஒரு அஞ்சு ரூபா நாணயத்தை எடுத்து அந்த உப்புக்குள்ளே முதல்ல வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணுங்க. ஒவ்வொரு தரம் அஞ்சு ரூபா நாணயம் அந்த உப்பு மேலே வைக்கும் போதும் நம்ம பிரார்த்தனை பண்ணிவிட்டு, நம்ம அர்ச்சனை பண்ணும் போதும் சரி, இல்லை வந்து பிரார்த்தனை பண்ணும் போதும் சரி, நம்ம நெஞ்சுக்குள்ளே வச்சுட்டு பிரார்த்தனை பண்ணிக்கணும். எந்த தெய்வத்துக்காக இதை செய்கிறோமோ அந்த தெய்வத்தை மனசில் நினச்சிட்டு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த உப்புக்குள்ளே வைக்கணுங்க. இந்த பணவசிய சொம்பும் அதே மாதிரி தான். ஒவ்வொரு ஸ்பெஷல் பூஜை பண்ணும்போதும் இந்த பணவசிய சொம்புக்கும் பண்ணிவிட்டு இதில் வந்து காசு போடுவேன், தேவைக்கு எடுத்துப்பேங்க. அக்ஷய திருதி அன்னைக்கு இதிலிருந்து தான் நூறுரூபாய் எடுத்து போயிட்டு கல்லுப்பு, மஞ்சள், தூளுப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேங்க. நம்ம வந்து அப்படியே சேர்த்து வைக்க முடியாது, நம்மளுக்கு அந்த அளவுக்குலாம் வசதி கிடையாது. கையில் கிடைக்கும்போது அந்த காசை போடுறது. இது மாதிரி விசேஷமான நாட்களை ஒரு பூ வாங்கணும், ஒரு மஞ்சள் குங்குமம் வாங்கணும், அக்ஷய திருதிக்கு கல்லுப்பு வாங்கணும் அப்படின்னா இதுலேருந்து காசு எடுத்துகிட்டு போயிட்டு வாங்கிட்டு வந்துப்பேங்க. இப்போ வந்து அந்த வெள்ளி நாணயம் அஞ்சு நாணயம் தாங்க இருக்குது. அந்த நாணயத்தை வச்சு அர்ச்சனை பண்ணுறது. பொதுவாக வெள்ளிக்கிழமையில இதெல்லாம் பண்ணிக்கிறது. குங்கும அர்ச்சனை பண்ணிக்கலாம், பூவால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து காசு சில்லறை காசுகள் நூற்றி எட்டு வச்சுருந்தா அதால் அர்ச்சனை பண்ணிக்கலாம். எப்படி வேணால் பண்ணிக்கலாம். நான் ரொம்ப எளிமையான முறையில் தான் பண்ணிக்கிறது. இப்போ ஒரு ஐம்பது ரூபா நோட்டு, புது நோட்டு இதுக்காகவே எடுத்து வச்சுருந்தேங்க. இந்த நாலு பக்கமும் நல்ல ஒரு வாசனை பொருள் ஏதாவது ஒன்று தடவிட்டு எப்பவுமே பணத்தை வந்து உருட்டி வைக்கணுங்க. உருட்டி வைக்கிறது அப்படின்றது செல்வத்தை வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய சுருக்கு பை வச்சுருப்பாங்க. அதில் வந்து பாட்டிங்க எப்பவுமே அதுதான் வந்து பேங்க்கு, நம்மளோட பேங்க் எதுனா பாட்டியோட சுருக்கு பை. ஏதாவது கேட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே கை விட்டாங்களா அதுக்குள்ளே எவ்வளோ காசு போடலாம், பெரிய பையாக தான் வச்சுருப்பாங்க. அதுக்குள்ளேன்னா அப்படியே உருட்டி உருட்டி இருக்கும் காசு எடுப்பாங்க. நமக்கு அப்போல்லாம் ஒரு ரூபா ரெண்டு ரூபான்றது பெரிய விஷயம். அந்த மாதிரிலாம் கொடுத்து வாங்கியிருக்கிறோம். ஸோ சுருக்கு பையில் பணம் போட்டு வைக்கிறது நல்லதாங்க. இப்போ வந்து சுருக்கு பையை நம்ம வந்து ரொம்ப ஒரு இதுவாக பார்க்குறோம், அது என்னப்பா சுருக்கு பை அப்படின்ற மாதிரி. ஆனால் உண்மையிலே சுருக்கு பையில் காசு போட்டு வச்சா ரொம்ப நல்லதாங்க. அந்த ஐம்பது ரூபா நோட்டு கையில் வச்சுட்டு ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம் இந்த மந்திரத்தை தினமுமே சொல்லலாங்க. பணவரவை அதிகப்படுத்தக்கூடிய இந்த மந்திரம் சித்தர்கள் நமக்காக அருளிய ஒரு மகா மந்திரம் அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கே இந்த மந்திரம் சொன்னால் பணம் வருமா அப்படின்னு யாரும் கேட்காதீங்க. வெறும் மந்திரம் சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துட்டு இருந்தால் பணம் வருமானா வரவே வராதுங்க. நம்ம வந்து ஒரு வழிபாடு செய்கிறோம், இப்போ ஏதாவது ஒரு தொழில் செய்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு நல்ல முன்னேற்றம் வரணும், பண வரவு வரணும், லாபம் வரணும் அப்படின்னா கடவுள் வழிபாடு நமக்கு உதவி செய்யும். அதுக்காக கடவுளை மட்டுமே கும்பிட்டுட்டு உட்காந்துட்டு இருந்தால் பணம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டுமானா தயவு செஞ்சு கொட்டாதுங்க. நம்மளுடைய உழைப்பு ப்ளஸ் வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யும்போது நமக்கு பலன் அதிகமாக கிடைக்குங்க. இப்போ வந்து கற்பூர தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிட்டேங்க. பச்சை கற்பூரம் ப்ளஸ் வந்து ரெண்டு கிராம்பு போட்டு இது நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்பை கொடுக்குதுங்க. உண்மையிலே சொல்கிறேங்க, இதை ரெகுலராக நான் இப்போ செய்ய ஆரம்பிச்சிருக்கிறேன். வீட்டில் ஒவ்வொரு மூலையிலும் அதை காட்டணும். நம்ம நிலவாசலேருந்து காட்டும்போது, நிலவாசலில் காட்டும்போது நிலவாசல் தேவதா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பக்கம் நிலவாசலையும் காமிச்சிட்டு அதுக்கப்புறமா வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு ரூம்லேயும் இந்த கற்பூர ஆரத்தியை நம்ம காட்டணும். குறிப்பாக கதவுக்கு பின்னாடி, பீரோவுக்கு பின்னாடி மூளை முடுக்கெல்லாம் காமிக்கிறது ரொம்ப நல்லது. மணி அடிச்சுக்கிட்டே மூளை முடுக்கெல்லாம் நம்ம காட்டும்போது நம்ம வீட்டில் நெகட்டிவ் எனர்ஜி ஏதாவது இருந்தாலும் போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. கரெக்டாக மணி ஒரு ஆறே காலுக்கு இந்த பூஜையை ஆரம்பித்தேன் நான். முடிக்கும்போது மணி எட்டராயிடுச்சுங்க. பொறுமையாக தான் இன்றைக்கி இந்த வழிபாடை செஞ்சுக்கிட்டேங்க. பொறுமையாக செஞ்சு அந்த மந்திரங்கள்லாம் சொல்லி வராகி அன்னைக்குரிய மந்திரங்கள், ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய திமிகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத் அப்படின்ற வராகி அன்னையோட காயத்ரி மந்திரம், வஜ்ரகோஷம் அப்படின்ற வார்த்தையை வந்து ஒரு நூற்றி எட்டு தரம் சொல்லிக்கணுங்க. எனக்கு ரொம்ப விசேஷம் வஜ்ரகோஷம் அப்படின்னு சொல்கிறது. வஜ்ரகோஷம் அப்படின்னா வெற்றியை தரக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னு தாங்க அர்த்தம். இப்போ எப்படி நற்பவி அப்படின்னு சொல்கிறோமோ அதே போல் இந்த வஜ்ரகோஷம் வராகி அன்னைக்குரிய ஒரு ஸ்பெஷலான ஒரு மந்திர வார்த்தை அப்படின்னே சொல்லலாங்க. அதே போல் வராகி அன்னைக்குரிய பன்னிரெண்டு திருநாமங்கள் பஞ்சமி, தண்டநாதா, சங்கீதா, சமய சங்கீதா, சமயேஸ்வரி, வார்த்தாளி, வாராகி, போத்ரினி, சிவா, மகாசேனா, ஆக்ஞா சக்கரேஸ்வரி, அரிக்கினி அப்படின்ற வராகியோட பன்னிரெண்டு திருநாமங்கள் இதெல்லாமே சொல்லிவிட்டு அதே போல் மகாலட்சுமி தாயாருக்குரிய மந்திரங்கள் எல்லாமே சொல்லி வழிபாடு பண்ணி முடிச்சிட்டேங்க. இப்போ பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அவங்களுக்கு நெய்வேத்தியமாக வந்து பாலும் பானகம் ரெண்டுமே கொடுத்துட்டேங்க. எவ்வளோ அழகாக எடுத்துக்கிறாங்க பாருங்கள். இதில் வந்து நிறைய பேருக்கு நிறைய மாற்று கருத்துக்கள் இருக்குது. மாற்று கருத்துக்கள் இருக்கிறவங்கள பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாதுங்க. எனக்கு பிடிச்சிருக்கு, நான் கொடுக்குறேன், அவங்க எடுத்துக்கிறதா நான் நம்புகிறேன், அது மட்டும் எனக்கு போதுங்க. டக்குன்னு எடுத்துக்கிட்டாங்க இன்றைக்கி. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஒரு நாள் வந்து கொஞ்சம் நேரமாகுங்க, இன்றைக்கி கொடுத்தோடனே டக்குன்னு எடுத்துட்டாங்க. இன்றைக்கி வந்து ரொம்ப நல்லபடியாக மன திருப்தியாக ரெண்டு மகாலட்சுமிகளுக்கும் பூஜை பண்ணி முடிச்சிட்டேங்க. ஒரு லெமன் வச்சுருக்கிறத சொல்ல மறந்துட்டுங்க. அந்த லெமனை வந்து இன்றைக்கி பூஜையில் வச்சு வழிபாடு செஞ்சுட்டு, பொதுவாக வியாழக்கிழமை அன்றைக்கி வச்சு தான் வழிபாடு செஞ்சுட்டு நிலவாசலில் வைப்பேன். நேற்று எலுமிச்சை பழம் இல்லை, இன்றைக்கி தான் வாங்கிட்டு வந்ததுங்க. நைட்டு வாங்கிட்டு வந்தாங்க. அது வந்து பூஜையில் வச்சு முடிச்சுட்டு ஒரு பக்கம் மஞ்சள், ஒரு பக்கம் குங்குமம். ஒரு வாரம் வரைக்கும் இருக்கலாங்க. வியாழக்கிழமை வைக்கலாம், இல்லை வெள்ளிக்கிழமை வைக்கலாம். அடுத்த வியாழக்கிழமை வரைக்குமே அது நம்மளுடைய நிலவாசலில் இருக்கலாம். அதுக்கப்புறமா அதை கால்படாத இடத்துல போட்டுட்டு புதுசாக நம்ம செஞ்சு வச்சுக்கலாங்க. இன்றைக்கி வந்து நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் எனக்கு உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா, நான் செஞ்ச பூஜை முறைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்போவுமே வந்து இந்த மாதிரி ஸ்பெஷல் தீபம் ஏற்றுறோம் அப்படின்னா அது முழுவதுமாக எரியக்கூடாதுங்க, தீஞ்சு போகக்கூடாது. என்னெல்லாம் தீருது அப்படின்னாவே நம்ம பூ வச்சு குளிர வச்சிடணுங்க. இதை குளிர வைக்கும்போது இன்று போய் நாளை வா, பொன் கொண்டு வா, பொருள் கொண்டு வா, நாளை வரும்போது நற்செய்தி கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளக்க குளிர வைக்கணுங்க. இன்றைக்கி அவ்வளோதாங்க வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thanks for வாட்சிங் friends. Take care and bye.